ඇඟලුම් කම්හල් ඉදිරිපිට ආපන ශාලා පෙට්ටි කඩයක් කරන්නේ.
කොහෙද?
ඉපලෝගම රේන්බෝ ෆැෂන් ආයතනයේ ඉදිරිපිට. ඊට අමතරව ඉපලෝගම ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලයේ ආපන ශාලාව.
அனுராதபுரம் இப்பலோகம போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி தன்னிடம் தவறாக நடந்து கொண்டதாக கூறி இப்பலோகமவைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதான இரண்டு குழந்தைகளின் தாய் ஒருவர் குற்றம் சுமத்தியுள்ளார். கடந்த டிசம்பர் நான்காம் திகதி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தன்னை தனது உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு அழைத்துச் சென்று தன்னை அச்சுறுத்தி இந்த கடுமையான குற்றத்தை செய்ததாக அந்த பெண் கூறியுள்ளார். இது குறித்து தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், கடந்த நவம்பர் இருபத்தெட்டாம் திகதி கடை விவகாரம் ஒன்று தொடர்பில் முறைப்பாடு செய்ய இப்பலோகம போலீஸ் நிலையத்திற்கு சென்றிருந்தேன். இதன்போது இரு தரப்பினரிடமும் விசாரணை செய்து சமரசம் செய்து அனுப்பினர். எனினும் இந்த சம்பவத்தோடு தொடர்புடையவர் மீண்டும் என்னை கடையை அகற்ற வேண்டும் என கூறி அச்சுறுத்தினார். இதனால் மீளவும் போலீஸ் நிலையம் சென்றிருந்தேன். நான் முறைப்பாடு அளிக்கப் போகும்போது போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி முறைப்பாட்டை ஏற்றுக்கொண்டார். நான் இரவு ஏழு முப்பது அளவில் சென்றேன். போலீசார் இரவு ஒன்பது முப்பது வரை என்னை அனுப்பவில்லை. அவர்கள் என்னிடம் விவரங்களை கேட்டு பின்னர் என்னை அனுப்பினார்கள். பின்னர் இரவு வீடு திரும்பினேன். இதன்போது பிரச்சினையை தீர்த்து வைப்பதாக கூறி போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி தனது தனிப்பட்ட எண்ணை எனக்கு வழங்கினார். அதன் பிறகு அவ்வப்போது எனக்கு அழைப்பெடுத்து கடையை திறக்கச் சொன்னார். திங்கட்கிழமைக்குள் கடை திறந்திருக்க வேண்டும், அதை பார்க்க வருகிறேன் என்று சொன்னார். பின்னர் திங்கட்கிழமை காலை ஏழு பத்து அளவில் வந்த அவர் கடையை பார்வையிட்டு சென்றார். எதற்கும் பயப்பட வேண்டாம் என்று என்னிடம் சொன்னார். தனக்கு உதவுவதாகவும் சொன்னார். பின்னர் கடந்த டிசம்பர் நான்காம் திகதி இரவு எட்டு மணி அளவில் எனக்கு அழைப்பெடுத்து கடை திறந்திருக்கிறதா என்று கேட்டார். மேலும் உத்தியோகபூர்வ குடியிருப்புக்கு ஒரு குழு வருவதாக சொன்னார். கொஞ்சம் உணவு தயாரிக்க முடியுமா என்று கேட்டார். அத்துடன் ஒன்பது முப்பத்தைந்து அளவில் என்னை அழைத்து ஒரு காரில் வருவேன் என்று கூறினார். நான் சாலையில் இருந்தபோது போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி என்னை இரண்டு முறை கடந்து சென்றார். சாலையில் மக்கள் இருந்ததால் நான் ஏறவில்லை. அடுத்த முறை அவர் வந்தபோது காரில் ஏறச் சொன்னார். பின்னர் நான் ஏறினேன், அவரோடு சென்றேன். நான் இதற்கு முன்பு அந்த இடத்திற்கு சென்றதில்லை. சுமார் ஒன்றரை முதல் இரண்டரை கிலோமீட்டர் தூரம் சென்ற பின்னர் வாகனம் ஒரு இடத்தில் நின்றது. வாகனம் உள்ளே சென்ற பின்னர் நான் காரில் இருந்து இறங்கினேன். இதன் போதே அவர் அந்த பாரிய குற்றச் செயலில் ஈடுபட்டார். இது தொடர்பில் குழந்தைகள் மற்றும் மகளிர் பணியகத்திடம் முறைப்பாடு அளித்த போதிலும் தனக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை என்று ஊடக சந்திப்பில் அவர் மேலும் கூறியுள்ளார். நான் பயத்தில் வாழ்கிறேன். எனக்கு போலீசாரிடம் இருந்து எந்த பாதுகாப்பும் இல்லை என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ வுட்லரிடம் வினவிய போது தொடர்புடைய முறைப்பாடு குறித்து உதவி போலீஸ் கண்காணிப்பாளரின் தலைமையில் சிறப்பு விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். விசாரணை முற்றிலும் சுயாதீனமாக நடத்தப்படும் எனவும் மேலும் அனைத்து தரப்பினரின் உரிமைகளும் பாதுகாக்கப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்தகைய குற்றச்சாட்டுகள் போலீஸ் அதிகாரிகளின் பொறுப்புகள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் பாதுகாப்பு குறித்து பொதுமக்களின் கவலையை எழுப்பியுள்ளன. இதுபோன்ற சம்பவங்களில் உடனடி மற்றும் வெளிப்படையான விசாரணைகள் அவசியம் என்று பெண்கள் உரிமை ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். ஒரு போலீஸ் அதிகாரி இரவு நேரத்தில் தனது தனிப்பட்ட இலக்கத்தில் அழைத்தார் என்பதை அடிப்படையாக கொண்டு எந்த நம்பிக்கையில் குறித்த பெண் அவரோடு சென்றார் என்ற கேள்வியை சமூக ஆர்வலர்கள் முன்வைத்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
කඩේ හදනවද? කඩේ හදන්න බය වෙන්න එපා කිසි දෙයකට. මම ඉන්නවා.